ஆஸ்துமா பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு ஒரு அழகான தீர்வு துளசி இலை சுக்கு கசாயம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி இலை, சுக்கு, மிளகு, லவங்கப்பட்டை, கிராம்பு. இந்த ஐந்து பொருள் இருந்தால் போதும், அற்புதமான கசாயம் ரெடி. நீங்களும் ஆஸ்துமாவிலிருந்து முழுசாக வெளியே வந்துடலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்குங்க. இதில் ஒரு பத்து துளசி இலை போடுங்க. அது கூட ஒரு துண்டு சுக்கு, ஒரு பத்து மிளகு, இந்த ரெண்டையும் நல்லா இடித்து போடுங்க. அது கூட ஒரு துண்டு இலவங்கப்பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு அந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி அரை டம்ளராக வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே அதை வடிகட்டி தேவைப்பட்டால் கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கலாம். இதை வந்து இளம் சூடாக இருக்கும்போதே குடிச்சிருங்க. இந்த கசாயத்தை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆஸ்துமா நீண்ட காலமாக மூச்சு விட முடியாமல் அவஸ்தைப்பட்டதுலேருந்து நீங்கள் முழுசாக வெளிவர முடியும். நெஞ்சில் ரொம்ப நாளாக கட்டிக்கிட்டு இருந்த சளி உருகி போயிடும், இருமல் குறையும், நெஞ்சு அடைப்பு சரியாகும். இந்த மாதிரி மிக மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியதான் இந்த துளசி இலை சுக்கு கசாயம். ரெண்டு வயசுக்கு குறைவான குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் கொடுக்க வேண்டாம். நம்ம இதில் சேர்க்கிற கிராம்பு, இலவங்கப்பட்டை, இதிலெல்லாம் சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம் இதெல்லாம் இருக்கனால உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும், உடம்பு வலுவாக மாறும்.